வணக்கம். இன்று தினம் ஒரு கதையில் அடுத்த குட்டி கதையோட உங்களை சந்திக்க வந்துட்டேன். இன்னைக்கு கதையோட தலைப்பு முயல் வெள்ளையா இருப்பதேன். இந்த கதையில் ஒரு வேட்டைக்காரன் இருந்தானா. அந்த வேட்டைக்காரன் வந்து டெய்லி வந்து எதனா ஒரு பறவையோ விலங்கையோ வேட்டையாடி தான் சாப்பிட்டுட்டு அதை வச்சு அவனோட ஜீவனத்தை நடத்தி வந்தானா. டெய்லி எதையா ஒரு பறவையோ விலங்கையோ வேட்டையாடுறது அவன் வழக்கமாக கொண்டு இருந்தானான். அப்போது ஒரு வெயில் காலம் வந்து ரொம்ப வறட்சி ஏற்பட்டுச்சான். வெயில் தாக்கத்தினால மிருகங்கள்லாம் வந்து வேற வடக்கு திசையை நோக்கி காட்டுலேருந்து போயிடுச்சுங்களாம். அதனால இவனுக்கு வந்து வேட்டையாடுறதுக்கு எந்த மிருகமோ பறவையோ எதுவுமே கிடைக்கலையாம். இவனும் வந்து விலங்குகள் இருக்கிற பக்கமாக தேடிட்டு ஒரு நாள் போயிட்டு இருக்கும் போது, அந்த வடக்கு பக்கம் போயிட்டு இருக்கும்போது தண்ணி நீர்நிலைகளே வந்து இல்லையாம். நீர்நிலைகள் இல்லாதனால வறட்சி ஆனதால் எந்த மிருகமும் அந்த இடத்துல இல்லையா. அதனால நீர்நிலைகள் பக்கமாக போய் பார்க்கலாம், அப்போ தான் வந்து எதனா மிருகங்கள் நமக்கு கிடைக்கும் வேட்டையாட அப்படின்னு சொல்லிட்டு அவனும் மிருகங்கள் இருக்கிற பக்கமாக தேடிட்டு வடக்கு பக்கம் போனானாம். அப்படி போகும்போது வழியில் வந்து ஒரு மானோட காலடி தடத்தை பார்த்தானாம். அதை பார்த்ததும் சரி, நமக்கு இன்னைக்கு நல்ல வேட்டை, இந்த மானை பிடிச்சா நம்ம இன்னைக்கு உணவுக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மானோட காலடி தடத்தை பார்த்துக்கிட்டு அதை பின்தொடர்ந்து போனானாம். ஆனால் அது வந்து ஒரு ஒரு பக்கம் அந்த காலடி தடத்தை பார்த்து போய்கிட்டே இருக்கும்போது பார்த்தாக்கா அது திடீர்னு அது எங்கன்னே தெரியலையா, ஃபுல்லாக ஒரு பனிப்பொழிவாக இருந்துச்சா, வேற ஒரு திசை மாதிரி போயிட்டானாம். அந்த இடத்துல பனிப்பொழிவு அதிகமானதால் ரொம்ப ஃபுல்லாக வெள்ளையாக இருந்துச்சான். அவனுக்கு எதுவுமே கண்ணு தெரியலையா. அந்த பனியோட குளிர் காற்று தாங்க முடியாமல் அவன் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் திசை மாறி போயிட்டானான். ஐயோ, நான் வந்து இப்போ இங்கே வந்து மாட்டிக்கிட்டேனே, இப்போ எப்படி நான் திருப்பி வீட்டுக்கு போகிறது, என் மனைவி பிள்ளைங்கள்லாம் வந்து என்னை தேடுவாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு கவலையாக புலம்பிட்டு இருந்தானாம். அந்த வழி தேடி எந்த பக்கம் வழி போகிற வழி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கே பார்த்தாலும் அலைஞ்சிட்டு இருந்தானாம். அப்போ அந்த முள் அந்த பனி இதுலேருந்து பனிப்பாறையிலேருந்து ஒரு முயல் குட்டி ஒன்று வந்துச்சான். அது வந்து சாம்பல் நிறத்தில் இருந்துச்சான். அது வந்து சாம்பல் நிறத்தில் இருந்துச்சான். அந்த வேட்டைக்காரன்ட்ட வந்து என்ன விஷயம், ஏன் இப்படி புலம்பிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். அப்போ அந்த வேட்டைக்காரன் சொன்னானா, நான் வந்து வழி தவறி வந்துட்டேன், எனக்கு அந்த பக்கம் காட்டு பக்கம் போகிறதுக்கு நான் வழியை மறந்துட்டேன், என்னோடய ஃபேமிலியெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, நான் இப்போ போகணும், உனக்கு வழி தெரிஞ்சால் எனக்கு வழி காட்டு அப்படின்னு சொல்லி கேட்டானாம். இந்த முயலும் அவ்வளோதான் பிரச்சனையா, சரி நான் உனக்கு வழி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வடக்கு பக்கத்துலேருந்து அதுக்கு ஆப்போசிட் சைடு போகிற வழியை வந்து இது நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அது போச்சான். அது பின்னாடி இவனும் வந்துட்டு இருந்தானா. அப்போது இந்த முயலை பார்த்ததும் அவனுக்கு ஆசை வந்துச்சான், பரவாயில்ல இந்த முயலே நல்லா இருக்கு, இதே நம்ம வேட்டையாடலாம் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த முயலை வந்து தடவி கொடுத்துக்கிட்டே பேசிக்கிட்டே வந்தானாம். அந்த குளிரில் மேலே அது பழுப்பு நிறமாக இருந்தது. இவன் தடவை தடவை அது, அதாவது பழுப்பு நிறம்ன்றது அதனோட ஒரிஜினல் கலரே இல்லை, மேலே ஏதோ தூசியெல்லாம் வந்திருக்கும் போல இருக்கு. இவன் தடவி கொடுக்க தடவி கொடுக்க அந்த இதெல்லாம் போயிட்டு அது அதனோட வெள்ளை கலர் வந்துச்சான். இவன் என்ன நினச்சிட்டானா, இவன் வந்து இப்படி தடவி கொடுக்கறதால தான் அது வெள்ளையாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவனே நினச்சிக்கிட்டானான். பரவாயில்ல, நமக்கு எதுவும் சாப்பிட்றதுக்கு கிடைக்கலனாலும் இந்த முயலை வந்து நம்ம வேட்டையாடிக்கலாம் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு அந்த முயல்கிட்ட கேட்குறானாம், நீ வந்து இப்படி இருக்கிறியே, நீ எனக்கு வழிகாட்டுறியே, உன்னை வேற யாருன்னா வேட்டைக்காரங்க வந்து அடித்து சாப்பிட மாட்டாங்களா, இந்த பக்கம் ஊர் பக்கம் வரியே உன்னை அடித்து சாப்பிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். அதுக்கு அந்த முயல் சொல்லிச்சான், அதெல்லாம் என்னை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே வந்து அவனுக்கு வழி இதுதான் ஊருக்குள்ளே போகிற வழி அப்படின்னு சொல்லி அவனுக்கு காமிச்சிட்டு அவன் கண் இமைக்கிற நேரத்தில் ஓடி மறைஞ்சிச்சான். அது வெள்ளையாக இருந்ததால் அந்த பனி மூட்டத்தில் அந்த வெள்ளை கலர்லும் அந்த பனியும் வெள்ளையாக இருக்கிறதுனால அந்த முயல் வந்து எங்கே போய் ஒளிஞ்சதுன்னே அவனுக்கு தெரியலையாம். அதுக்கப்புறம் அதுக்கு பிறந்த குழந்தைகளும் அது குட்டிகளும் வந்து எல்லாமே வெள்ளையாக இருந்துச்சான். அந்த வேட்டைக்காரன் நினச்சானா இவன் தடாதனால தான் அந்த முயல் வெள்ளையாச்சுன்னா, ஆனால் அந்த முயல் வந்து ஏற்கனவே வந்து வெள்ளையாக தான் இருக்குது. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, இந்த முயல் மாதிரி நம்ம வந்து சாதுரியமாக இருக்கணும். நமக்கு அந்த வேட்டைக்காரனுக்கு ஹெல்ப்பாகவும் பண்ணுச்சு, ஆனால் அதே சமயத்தில் அவன் எந்த நோக்கத்தில் பழகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அது வந்து சென்ஸ் பண்ணிடுச்சு. இவன் எப்படியும் நம்ம மற்ற வேட்டைக்காரங்க வேட்டையாட மாட்டாங்களா அப்படின்னு கேட்டதுலேருந்தே இவன் தான் நம்மளை வேட்டையாட போகிறான் அப்படின்றத அது கண்டுபிடிச்சிச்சு. அதனால தான் அவனுக்கு வழியை சொல்லிட்டு டக்குன்னு அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிடுச்சு. இப்படி தான் நாமளும் நம்ம கூட பழகுறவங்களே சில சமயம் நம்மளை வந்து கஷ்டப்படுத்துறதுக்கோ இல்லை நம்ம முதுகில் குத்துறதுக்கோ எதனா பண்ணுவாங்க. அப்போ வந்து சுதானிச்சுட்டு உஷாராக அங்கே அவங்கக்கிட்டேருந்து விலகிட்டு நம்ம உயிரையோ நம்மளோட நல்லதையோ காப்பாற்றிக்கணும். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி உங்கள் பின்னாடி இருந்து பேக் ஸ்டாப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேருந்தோ இல்லை ஃப்ரெண்டாக நடித்து ஏமாத்துறவங்க கிட்டேருந்தோ நீங்களும் இது மாதிரி சூதானமாக நடந்து நல்லபடியாக இருக்கணும்னு நான் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு கதையோடு சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.